அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் தமிழகத்தில் துணை இராணுவம் குவிப்பு, ஸ்டாலின் திகார் சிறையில் அடைப்பு, இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சதுரடியாக தமிழகத்தில் இந்த சிவகங்கை மாவட்டத்தில் கோயில் காவலாளியாக இருந்த அஜித்குமார் கொலை வழக்கில் தான் இப்போ சதுரடியாக பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் இதில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இதில் வந்து இவருக்கு சம்பந்தம் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தகவல் வந்து வெளியாக இருக்குது. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சிகள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து மிரட்டக்கூடிய விதத்தில் வந்து பேசியிருக்காங்க. சொல்ல பார்த்தீங்கன்னா அனைவருமே வந்து திமுகவுடைய ஆட்சியை வந்து கலைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரே நோக்கத்தோட அனைவருமே போராட்டத்தில் வந்து ஸோ இறங்க போகிறாங்க. சொல்ல திமுகவுக்கு எதிராக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புயலாக வந்து கிளம்பியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து தான் இப்போ இந்த ஸோ அஜித்குமாருடைய கொலை வழக்கில் சதுரடி அதிரடியாக குற்றவாளி பட்டம் கட்டின ஸோ நிகிதா மீது வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாங்கி தருவதாக மோசடிகள் வந்து செய்து பலரும் வந்து பார்த்தீங்கன்னா புகார் அளித்து இவர் வந்து எக்கச்சக்கமான ஒரு ஒரு மோசடி கும்பல் இவங்க வந்து திமுக வந்து கையில் வச்சுட்டு இவங்க வந்து ஒரு மாதிரி வந்து செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி இவங்க வாக்குமூலம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் தான் இப்போ அதிரடியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ அதிரடியாக கைது செய்யப்பட போகிறாரு அப்படின்ற மாதிரி தான் இன்று காலையிலே தகவல் வெளியாக இருக்குது. சில தமிழகத்தில் ஆளுநர் ஆட்சி வரத்துக்கான அனைத்து தகுதிகளுமே இருக்குது. ஆனால் விரைவில் ஆட்சி கலையத்துக்கான ஏற்பாடுகள் ஸோ நடந்துட்டு வந்து ஸோ இருக்குது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலத்தில் இரண்டு ஸோ நாட்கள் மூன்று நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் மடப்புரம் காளியம்மன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா காவலாளியாக அஜித்குமார் மீது ஸோ நகை திருட்டு புகார் அளித்த ஸோ நிகிதா மீது வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்ததாக பலரும் புகார் அளித்து அளிப்பது வெளிச்சத்திற்கு ஸோ வந்துள்ளது. ஸோ இந்த புகார் விவரம் வெளிவந்த நிலையில் நிகிதாவை பிடித்து விசாரிக்க விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வலுத்து வருகின்ற நிலையில் இந்த நிகிதா என்பது சொந்த ஊரிலே இல்லை, கைது செய்து பயந்து ஊர் ஊராக சுற்றுவதாக நெட்சன் அவர்கள் வந்து கூறியிருக்காரு. ஸோ இந்த நிலையில கோவையில் தஞ்சமடைந்ததாகவும் நேரில் பார்த்த போலீசாருக்கு தகவல் சொல்லியும் கண்டு கொள்ளவில்லை என்றும் குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்திருக்கு. இந்த நாள் சிவகங்கை மாவட்ட மடப்புரம் காளியம்மன் கோயிலில் அஜித்குமார் மீது நகை திருட்டு புகார் அளித்து நிகிதா திண்டுக்கல் அரசு கல்லூரி பேராசிரியராக பணிபுரி பணியாற்றி வருகிறார். இதுவரை பல்வேறு தகவல் தினமும் வெ வெளிவந்தபடி உள்ளன. இவர் ஓ ஓய்வு பெற்ற துணை கலெக்டரின் மகள் என்று தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த நிலையில் இவங்க வந்து ஒரு வெயிட் கையாக தான் வந்து இருக்காங்க. ஸோ இந்த நிலையில தான் இவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்த காவலாளியே ஒன்றுமில்லாத காவலாளி வந்து பார்த்தீங்கன்னா அடித்து கொலை செய்யப்பட்டதாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தகவல் வெளியாக இருக்குது. இது வந்து நிரூபணம் தான். இது வந்து திமுகவுக்கு பக்கபலமாக வைத்துக்கொண்டு ஸோ இது வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி நிரூபணமாக இருக்குது. இதில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் ஈடுபட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்து வெளியாக இருக்குது. அதெல்லாம் திமுகவுக்கு நிறைய பணங்களை வந்து லஞ்சமாக பெற்றிருக்காங்க. இதன் அடிப்படையில் தான் திமுக இதற்கு ஹெல்ப் செய்திருக்கு அப்படின்ற மாதிரி.